எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலின் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய மார்ச் மாதம் 14ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை, இந்த நாள் பார்த்தீங்கன்னா முழு சந்திர கிரகண திருநாள். இந்த முழு சந்திர கிரகண திருநாளில் நீங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்கள், சரிங்களா? ஆக்சுவலாக வரக்கூடிய இந்த முழு சந்திர கிரகணமாகப்பட்டது இந்த 2025வது ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணமாக இருக்கு. வருடத்திற்கு கிரகணம் என்று சொல்லும்போது ஒரு முறை, ரெண்டு முறை, சில டைம் 4 முறை கூட ஏற்படும். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் ஆகியவை. ஆனால் இந்த முறை இந்த சந்திர கிரகணமாகப்பட்டது இரத்த சந்திர கிரகணமாக வருகிறது. முழு சந்திர கிரகணம் மற்றும் இரத்த சந்திர கிரகணம். ஏன்னா வளிமண்டல அடுக்கிலிருந்து நிழல் நிலவின் மீது படுறதுனால சில சமயங்களில் அந்த கருமையான கிரகணம் என்பது சிவப்பு நிறத்தில் தோன்றும். ஸோ நிலவு நம்ம பார்க்குறச்சு சிவப்பு கலராக இருக்கும். இது பேர் இரத்த சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்கிறது. இந்திய நேரப்படி மார்ச் 14ஆம் தேதி காலை 10:39 தொடங்கி பகல் 2:18 வரை இந்த கிரகணம் ஏற்படுகிறது. நீங்கள் டைமிங்கை கேட்ட உடனே தெரிஞ்சிருக்கும், இந்தியாவில் இந்த கிரகணம் பகல் பொழுதில் இருக்கிறதுனாலே நம்மளாலே இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது, நமக்கு தெரியாது. ஸோ கண்ணுக்கு தெரியாத கிரகணத்துக்கு எந்த விதமான தோஷ பாதிப்புகளும் கிடையாது. இப்போது ஒரு கிரகணம் தோன்றுது, அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும்? அது தோன்றுறது, அதுலேருந்து வர கதிர்வீச்சு நம்ம பாதிக்குது, அப்படி தானே அதனுடைய தாக்கம் இருக்கும். அது தோன்றதை நம்மளால் பார்க்கவும் முடியல, அதனோட கதிர்வீச்சையும் நம்மளை அட்டாக் பண்ணாதுங்கும் போது கண்டிப்பாக அதனால் எந்த பாதகமும் இல்லை, எச்சரிக்கை எதுவும் கிடையாது. ஸோ நீங்கள் எப்பயுமே உங்களுடைய அன்றாட பணிகளை டெய்லி நீங்கள் என்ன ரொட்டீன் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பீங்களோ அந்த அன்றாட பணிகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஐயோ இது கிரகணம் வந்துடுச்சே, இதை செய்யக்கூடாதே, அதை செய்யக்கூடாதே, சகுனம் ஏற்பட்டுருமே, கோயிலுக்கு போகக்கூடாதே, கர்ப்பிணிகள் வெளியே போகக்கூடாதே, இந்த மாதிரியான கடுமையான கட்டுப்பாடுகள் எதுவும் இந்த கிரகணத்திற்கு கிடையவே கிடையாது, சரிங்களா? அதே நேரத்தில் கிரகண டைமில் சில நண்பர்கள் கேட்கறது பூஜைகள் செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா இன்னும் சில பேர் சொல்கிறது நகைச்சுவையாக இருக்கும்.
கிரகண டைமில் தெய்வத்துக்கெல்லாம் பலமிழந்து போயிடுமாமே, தெய்வங்கள்லாம் கல்லாக போயிடுமாமே, கெட்டது தான் நம்மளுக்கு வந்து கிடைக்குமாமே அதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து சினிமாவை பார்த்து சொல்கிறீங்களா அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆமாங்க அப்படிமா. அது சினிமாவுக்காக எடுக்கப்பட்டதுங்க. எந்த சூரிய சந்திர கிரகணத்தின் போதும் எந்த தெய்வமும் பலத்தினை இழக்காது. அந்த சமயத்தில் தான் தெய்வங்கள் அதீத பலத்தோடு இருக்கும். அதனால தான் கிரகண வேலையில் நீங்கள் என்ன கேட்டாலும் தெய்வங்கள் அதை நிறைவேற்றி கொடுக்கும். அதுக்கு பவரே சொல்லுது. எப்படின்னா, மாந்திரிக சாஸ்திரத்தில் கிரகண வேளையில் நீங்கள் ஒரு மந்திரத்தை சொன்னீங்கன்னா அந்த மந்திரம் உங்களுக்கு கோடி மடங்கு பலனினை கொடுக்கும். ஒரு பரிகாரத்தையும் ஒரு பூஜைகளையும் செய்தீர்கள் என்றால் அது கோடி மடங்கு வேகத்தோடு உங்களுக்கு பலனினை கொடுக்கக்கூடியது அமையும். அதாவது அன்னை பராசக்தியை 1000 கோடி பிரகாச நாயகி என்று அபிராமி பட்டர் கூறுகிறார். என்னங்க, 1000 கோடி பிரகாச நாயகி? அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? தேவியினுடைய முகம், அந்த முகத்தின் பொலிவு 1000 கோடி சந்திர ஒளிக்கு சமமானதான். அதனால ஒரு சந்திரன் ஒரு சூரியன் கிரகணம் ஏற்பட்டு தெய்வங்களுடைய பவரை இழக்க வைக்காது. தெய்வம் நினைத்ததுன்னா இந்த உலகத்துக்கே தாயான அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அவள் நினைத்தாள் என்று சொன்னால் ஒரு நொடியில் கோடி சந்திர சூரியர்களை உருவாக்குவாள். அதனால அது வேற இது வேற. அதனால கிரகண டைம்ல தெய்வ பக்தியில ஈடுபடுறது ரொம்ப நல்லது. இறை பக்தியில தீபம் ஏற்றலாம், கும்பலாம். அப்ப ஏங்க நம்ம கோயிலை க்ளோஸ் பண்றோம்? அடுத்த கேள்வி கேட்பீங்க. இந்த கிரகணத்திற்கு க்ளோஸ் பண்ண மாட்டாங்க, பயப்பட வேண்டாம். மற்ற கிரகண டைம்லாம் கோயிலை க்ளோஸ் பண்றாங்களே ஏன் அப்படின்னு கேட்டா, கோயில் திறந்திருந்தா மக்கள் வந்து வெளியே வருவாங்க. கோயிலை திறந்திருந்தா மக்கள் வெளியே வருவாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த கதிர்வீச்சினால தாக்கம் ஏற்படுமோ? வயதானவர்கள், கர்ப்பிணிகள், உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்கள், இவர்கள்லாம் அந்த கிரகண வேலையில வெளியே வரும்போது அந்த கதிர்வீச்சு எங்களுக்கு சில உடல் ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறதுனால தான் கோயிலை நாம மூடி வச்சுட்டா யாரும் கோயிலுக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய கான்செப்ட். கிரகணம் முடிந்த பிறகு அந்த கதிர்வீச்சினுடைய தாக்கம் வந்து எல்லா இடங்கள்லுமே இருக்கும். நம்ம வீடையே ஒரு முறை கழுவி விட்டுருங்கன்னு சொல்லுவோம், கோயிலையும் இருக்கும். அதனால ஒரு முறை கழுவி விடுறதுங்கிறது ஐதீகமாக தான் பார்க்கப்படுதே தவிர சினிமாவில் காட்டக்கூடிய விஷயங்கள் இதுக்கு வரவே வராது. சரிங்களா? பேர்பட்ட இந்த சந்திர கிரகண நேரத்தில் ஒரு சின்ன ஒரு வழிபாடு ஒன்று இருக்குது. இது என்ன வழிபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பேர் கிராம்பு வழிபாடு, கிராம்பு தீப வழிபாடுன்னு நம்ம வச்சுக்கலாம். இது வந்து இந்த கிரகண டைமில் செய்யுங்க, அபரிவிதமான நன்மை கிடைக்குங்க. இந்த கிராம்பு வந்து ஒரு ஆக்ருஷ்ண மூலிகையாக பார்க்கப்படுது. நம்மளோட வீட்டில் இருக்கும் இல்லையா அந்த கிராம்பு. பொதுவாக இந்த கிராம்பை குபேர மூலிகையாகவும் நாம் வந்து பார்க்கிறோம். கிராம்பை மாலையாக கோர்த்து ஹயக்ரீவருக்கு போட்டு கும்பிட்றதுனால ஞானம் கிடைக்கும். வித்தைகளின் தேவி என்று சொல்லக்கூடியவள் தேவி சரஸ்வதி மாதா. அவங்க தான் பார்த்தீங்கன்னா கல்வி, ஞானம், வித்தை எல்லாத்துக்கும் தாய். அந்த தாய்க்கு குரு யாருன்னா ஹயக்ரீவர். விஷ்ணுவின் அம்சம் தான் ஹயக்ரீவர். அது பார்த்தீங்கன்னா குதிரை முகம் இருக்கு இல்லையா, அந்த தெய்வம் தான். அது வந்து பெருமாள் கோவிலில் உங்களால் பார்க்க முடியும் ஹயக்ரீவர் சன்னதி. அதுக்கு கிராம்பு மாலை போட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் படிக்கிற பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அவங்க கையால் கிராம்பு மாலை செஞ்சு, அதை நீங்களே செஞ்சுக்கலாம், செஞ்சுட்டு அவங்க கையால் அந்த ஹயக்ரீவருக்கு அந்த மாலையை போடும்போது சிறப்பு. இந்த கிராம்பை வாயில் வச்சுக்கிட்டு ஒரு ஓரமாக அடக்கிட்டு நீங்கள் என்ன மந்திரம் சொன்னாலும் அந்த மந்திரம் அப்படியே உங்களுக்கு சித்தியாகும். இந்த கிராம்பு வாயில வச்சு நீங்கள் எந்த தெய்வத்திடம் எந்த வேண்டுதலை வேண்டினாலும் அந்த தெய்வம் உங்களுக்காக ஓடோடி வரும். இப்படி தெய்வங்களை உங்களை நோக்கி கொண்டு வர வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம்தான் இந்த கிராம்பு அப்படிங்கிற பொருள். இதை வந்து குபேர மூலிகையாக சொல்கிறோம். வெள்ளிக்கிழமை உங்களுக்கு 5 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள இதை வந்து குபேர காலம், சாரி வியாழக்கிழமை, வியாழக்கிழமை 5 மணியிலேருந்து 7 மணிக்குள்ளே இருக்கிற அந்த டைமிங்கை குபேர காலம், குபேர நேரம் என்று சொல்லுகிறோம். அந்த டைமிங்கில் நீங்கள் இந்த கிராம்பை வந்து வாயில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஓம் கும் குபேராய நமக அல்லது ஓம் லக்ஷ்மி குபேராய நமக இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா, ரெகுலராக சொல்லிக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த டைமிங்கில் வெள்ளிக்கிழமை நாள் தோறும் ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் தொடர்ச்சியாக சிரத்தையோடு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் குபேர கடாட்சம் அந்த வீட்டில் கிடைக்கும். போதும் போதும் என்னும் அளவில் அந்த வீட்டில் செல்வ கடாட்சம் ஏற்படும். செல்வ வளமும் தொழில் வளமும் பணப்புழக்கமும் அதிகரிக்கும். இந்த கிரகண வேளையில உங்களுக்கு ஒரு செம்பருத்தி இலை ஒன்று தேவைப்படும். இது வந்து 5 இதழ்களை கொண்ட சிவப்பு நிறத்திலான செம்பருத்தி, சரிங்களா? இந்த செம்பருத்தி இலை ஒன்று உங்களுக்கு தேவைப்படும். இந்த இலையை நல்லா ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. கழுவிட்டு அந்த இலையை கீழே வச்சுட்டு, சாதாரணமாக நீங்கள் வந்து தரையில் வைக்கக்கூடாது. எந்த ஒரு பூஜை சாமானையும் பூஜைக்கான விஷயத்தையும் தரையில் வைக்காமல் ஒரு தட்டின் மீது, ஒரு நல்ல அகலமான ஒரு சின்ன தட்டே போதும், தாம்பூலத்தட்டு, சின்ன தட்டு, அதுக்கு மேலே இந்த இலைய வச்சுட்டு அந்த இலைக்கு மேலே அகல் விளக்கு வச்சுட்டு அந்த அகல் விளக்கில் பசு நெய் ஊற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த கிராம்பை வந்து அதுக்குள்ளே போடணும். அந்த அந்த நெய்யுக்குள்ளே அந்த கிராம்பை போடணும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கற்பூரம் ஒன்று வைக்கணும். சாதாரணமாக எரியுது இல்லையா, கற்பூரம் ஒன்று வைக்கணும். நீங்கள் இதுக்கு வாழைத்தண்டு திரியோ அல்லது தாமரை தண்டு திரியோ நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். வச்சுட்டு அந்த திரி, அந்த கிராம்பு, அந்த கற்பூரம் மூணு எரிய வேண்டும். அந்த கற்பூரத்தை தீயிட்டு கொளுத்துனீங்கன்னா அந்த அந்த நெய்யில் ஊறிய கிராம்பு மற்றும் அந்த திரி என்ன பண்ணுன்னா அப்படியே எரிஞ்சி கரியாக வரும். நல்லா சாம்பல் ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி கறி மாதிரி வரும். இது அந்த இலை மீது இருக்க வேண்டும். அந்த செம்பருத்தி இலை மேலே வச்சு தான் அதை நீங்கள் செய்யணும். அதன் பிறகு இந்த கிரகண டைமில் செய்யுங்க. வரக்கூடிய அந்த சந்திர கிரகண டைமிங்கில் மார்ச் 14ஆம் தேதி காலை 10:39 தொடங்கி பகல் 2:18 வரை இந்த டைமிங்குள்ளே இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அதன் பிறகு அந்த அந்த விளக்கில், அந்த அகல் விளக்கு உள்ளேயே கொஞ்சமாக பசு நெய்யை தடவிட்டு, கொஞ்சமாக தான் நம்மளுக்கு அந்த இது பேர் பார்த்திங்கன்னா மை அப்படின்னு சொல்கிறது, கொஞ்சமாக தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதை கொஞ்சம் வலிச்சு எடுத்து ஒரு டப்பாவில், ஒரு சின்ன டப்பா அதில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுட்டு ஒரு குச்சில், மாதுளை குச்சி அல்லது ஒரு வெள்ளி கம்பி அல்லது செம்பு கம்பி, இதில் நாம் அந்த மையை கொஞ்சம் தொட்டு நாம் நெற்றியில் ரெகுலராக வச்சுக்கும் பொழுது அபரிவிதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைத்திடும். எக்கச்சக்கமான நன்மைகள் உங்களுக்கு கிடைத்திடும். இந்த மை நாம் நெய்யில் தொட்டு டெய்லி நெத்தியில் வச்சுக்கிட்டு இருக்கிறச்சே பரம ஏழையும் கோடீஸ்வரராக மாறுவார்கள். குபேர யோகம் உங்களுக்கு நிச்சயமாலும் கிடைக்கும். யாராருக்கெல்லாம் தொழில் தடை, வியாபார தடை, பணத்தடை ஆகியவை ஏற்படுகிறதோ, இதனால் எங்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குதுங்க, பிரச்சனையாக போயிட்டுருக்குங்க அப்படிங்கிறவங்க இதை செஞ்சு பயன்படுத்திக்கலாம். இந்த இலையை என்ன செய்யலாம்னா பூச்செடிக்கு அடியிலே புதைத்து விடலாம். இலையை புதைத்து விடலாம். அந்த அகல் விளக்கை மறுபடியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ரீயூஸ் தான், நாம் இதையும் அப்புறப்படுத்தணுங்கிறதுலாம் இல்லை, மறுபடியும் நாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு தீபம் ஏற்றி இறைவனை பிரார்த்திக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு எக்கச்சக்கமான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கிராம்பு புகை அந்த வீடு ஃபுல்லாக பரவுறதும், அல்லது தொழில் செய்கிற இடத்துல இதை செஞ்சீங்கனாலும் அந்த நெய்யில் அந்த கிராம்பு எரிஞ்சு அந்த புகையெல்லாம் அந்த இடத்துல பரவுச்சு அப்படின்னு சொன்னால் அதனுடைய பலன்களை உங்களால் நினைச்சு கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு குபேர யோகம் உங்களுக்கு ஏற்படும். சரிங்களா? இது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். அதே மாதிரி இந்த சந்திர கிரகணமாகப்பட்டது இம்முறை வெள்ளிக்கிழமையில் வருகிறது. அதுவே நாம் செஞ்ச பேரு புண்ணியம் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா வெள்ளிக்கிழமை ஒரு சுப நிகழ்வு வருகிறது அப்படின்னு சொன்னாலே நம்ம கரெக்டாக நோட் பண்ணிக்கணும். இது ஒரு அற்புதமான டைமிங். நாம் இந்த டைமிங்கை பயன்படுத்திக்கணும். இந்த டைமிங்கை பயன்படுத்தி நாம் பயனினை அடையணும் அப்படின்ட்டு. ஏன்னா வெள்ளிக்கிழமைங்கிறது சுக்கிரனினுடைய கிழமையாக வருது. இந்த வெள்ளிக்கிழமை அந்த சந்திர கிரகண நேரத்தில் யாரெல்லாம் கொஞ்சமாக அரிசியை கையில் எடுத்துக்கிட்டு உங்களுடைய தலையை வலது பக்கமாக 3 முறை, இடது பக்கமாக 3 முறை சுற்றி அருகில் இருக்கிற எறும்பு புத்துக்கு அடியிலோ அல்லது செடிகளுக்கு அடியிலோ போட்டு விட்டீர்கள் என்று சொன்னால் அந்த அரிசியை சிறு சிறு உயிரினங்கள் பசியாறுவதற்காக எடுத்து செல்லும் இல்லையா? கிரகண நேரத்தில் நீங்கள் செய்யும் தானங்கள், இது பேர் பார்த்தீங்கன்னா 100 பேருக்கு நீங்கள் அன்னதானம் கொடுக்கணும்னு விரும்புகிறீங்க அப்படின்னா ஒரு சாதாரண ஒரு ஏழையான மனிதரால் இல்லை ஒரு பாமரரால் 100 பேருக்கு 200 பேருக்கு சாப்பாடு கொடுக்க முடியாது, ரொம்ப கஷ்டம் அது. அப்படி இருக்கிறச்ச என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி நாம் செய்யும் பொழுது கிரகண சமயத்தில் செய்யும்போது ஒருவருக்கு நீங்கள் அளிக்கும் அன்னம் உங்களுக்கு 100 பேருக்கு நீங்கள் அன்னமளித்து அவர்களினுடைய பசியை ஆற்றுவதற்கு சமமானதாக கருதப்படும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய, அதாவது அரிசியை உங்களோட தலையை சுற்றி இந்த சந்திரகிரகண டைமில் போடுறதுங்க. ஏன்னா சந்திரன் என்பவர் அரிசியினுடைய காரகம் தானே பெற்றவர். சந்திரனின் தானியம் அரிசி. இந்த அரிசி எந்த அளவிற்கு உங்களுடைய வீட்டில் அன்று அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு சந்திரபலம் அதிகமாக இருக்கும். சந்திரகிரகண நாளில் தான் அல்லது வெள்ளிக்கிழமை நாளில் தான் வீட்டை பார்த்தோம்னா அரிசி இருக்காது, உப்பு இருக்காது. இது ஒரு தவறான ஒரு விஷயம். அரிசியும் உப்பும் ஒரு வீட்டில் நிறைவாக இருக்க வேண்டும். அரிசியும் உப்பும் ஒரு வீட்டில் நிறைவாக இல்லை என்றால் அல்லது குறைந்து இருக்கிறது என்று சொன்னால் அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் இருக்காது. லக்ஷ்மி கடாட்சம் ஒருவரினுடைய வீட்டில் பரிபூர்ணமாக நித்தியமாக இருக்க வேண்டும் என நீங்கள் விரும்பினால் அந்த வீட்டில் அரிசி ஒரு அரைப்பங்கு அல்லது ஒரு முக்கா பங்கு தீர்ந்த உடனே புதுசாக அரிசி வாங்கிட்டு வந்து வச்சிடணும். உப்பு அதே மாதிரி தான்.
ஆக்சுவலாக அந்த சந்திர கிரகண நாளில் இந்த வெள்ளிக்கிழமை தான் வருது. உப்பு வாங்கிட்டு வந்துடுங்க. முன்னாடி டைமிங்லேயே உப்பு வாங்கிட்டு வந்து பேக்கெட்டில் வச்சுட்டு கரெக்டாக அந்த சந்திர கிரகண நேரத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அந்த உப்பு பாக்கெட்டை உடைச்சி அவங்களுடைய கையால் அந்த உப்பை அள்ளி, ஏன்னா உள்ளங்கையில் பெண்கள் அந்த உப்பை அள்ளணும். ஏன்னா பல பேர் கேட்குறாங்க, ஏங்க எதுக்குங்க கையால் அள்ளி நீங்கள் டப்பாக்குள்ள போடணும் அப்படின்னு சொல்கிறீங்க, ஏன் நாங்கள் அப்படியே கட் பண்ணி அப்படியே கொட்டினா கொட்ட முடியாதா அப்படின்னு கேட்டால், தேவி மகாலட்சுமி பெண்களினுடைய சில அங்கங்களில் குடியிருக்கிறாள். அதாவது நெத்தி வகுடு பொட்டு இருக்கு இல்லையா, அங்கே ஏன் நாம் வந்து குங்குமம் வைக்கிறோம் தெரியுமா? அது ஏன் வைக்கிறேன்னா, பெண்களினுடைய நெற்றி வகுட்டு பொட்டில் தேவி மகாலட்சுமி இருக்கிறாள். அவளுக்கு நாம் ஒரு மரியாதை செலுத்தும்படியாக தான் அங்கே குங்குமம் வைக்கிறோம். அது வந்து சுமங்கலி பெண்களுக்கு, சுமங்கலி பெண்கள் அதாவது திருமணமான பெண்களுக்கு நெற்றி வகுடு பொட்டில் என்ன இருப்பா? தேவி மகாலட்சுமி இருப்பாள். திருமணம் ஆகாத பெண்களுக்கு இரண்டு புருவ மத்தியிலே தேவி மகாலட்சுமி இருப்பாள். அதனால தான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நெற்றிக்கு சென்ட்ரலில் வைக்கிறோம். கல்யாணத்துக்கு ஆனத்துக்கு அப்புறமேட்டு அந்த புருவ மத்தியில நாம வைக்கிறோம். அடுத்து தாலியில ஒவ்வொரு பெண்களினுடைய மாங்கல்யத்திலையும் தேவி இருப்பாள். அதனாலதான் மாங்கல்யத்துல நாம பொட்டு வைக்கிறோம். இந்த மாதிரி நாம பொட்டு வைக்கிறதுக்கும் சாஸ்திரம் இருக்கு. அங்கெல்லாம் தேவி இருக்கிறாள் என்பதற்காகத்தான் அங்கெல்லாம் நாம வந்து பொட்டு வைக்கிறோம். பேர்பட்ட அந்த மகாலட்சுமி கடாட்சம் வந்து பெண்களினுடைய ஒவ்வொரு உடல் பாகங்களிலும் இருக்குது. அப்படித்தான் உள்ளங்கையும் இருக்குது. பெண்களினுடைய உள்ளங்கையில் தேவி மகாலட்சுமி நித்தியமாக குடிகொண்டிருக்கிறாள். அதனாலதான் காலையில எந்திரிச்சு உங்களுடைய பெண் பிள்ளைகளின் உள்ளங்கையை நீங்க பார்த்தீங்கன்னா அவ்வளவு நல்ல செயல். இன்னைக்கு அது எல்லாத்துக்கும் காமன். ஆண்கள் கூட உள்ளங்கையை பாருங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சுவலா உண்மை என்னன்னா, பெண்களோட உள்ளங்கையில தான் தேவி லட்சுமி இருக்கிறாங்க. அதனால அவங்க கையால எடுக்கும்போது அந்த உப்பை, அதுவும் அந்த வெள்ளிக்கிழமை நாள் சந்திரகிரகண டைமிங்கு, அந்த கையில எடுக்கும்போது சுக்கிர பலம், நவகிரகங்கள்ல சுக்கிரன் என்பவர் சுக போகங்களின் அதிபதியாகவும் செல்வ வளத்தையும் தனத்தையும் தானியத்தையும் ஆடை ஆபரணங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அதனால அவரினுடைய அந்த ஒரு நாள்ல நாம வந்து இப்படி நாம கையில அள்ளும் பொழுது அந்த மகாலட்சுமி அப்படிங்கிற சொல்றோம் இல்லையா, சுக்கிரனோட அதிதேவதா மகாலட்சுமி. சுக்கிரனுக்கு நீங்க வழிபாடு செய்யணும், சுக்கிர பலம் கிடைக்கணும். சில பேருனுடைய ஜாதகத்துல சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்கார், சுக்கிரன் மறைந்து போயிடுவாங்க.
3, 6, 8, 12 ஆகிய இடங்களில் சுக்கிரன் உட்காந்துட்டா அது வந்து மறைவுன்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக 3ஆம் இடமும் 12வது இடமும் சுக்கிரனுக்கு மறைவு இடங்கள் இல்லை. இதுதான் ஜோதிடத்தில் சொல்லப்படுது. சில நூல்களில் மறைவு ஸ்தானம்னு சொல்லப்படுது. அதே மாதிரி சுக்கிரன் வந்து 7ல் போயிட்டு உட்காரக்கூடாது. கலஸ்திராதிபதி 7ல் போய் உட்காந்தா திருமண தோஷத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி 7 குடையவன் பாவிகளோடு சேரக்கூடாது. இந்த மாதிரியான செயல்களால் சுக்கிரன் பாதிப்படைஞ்சிருந்தால் திருமண தடை ஏற்படலாம். ஒரு செல்வாக்கு ஏற்படுறதுல தடை ஏற்படலாம், புகழ் ஏற்படுறதுல தடை ஏற்படலாம். சின்ன சின்ன விஷயங்கள், ஆடை ஆபரணங்கள், நகை நட்டுகள் இதெல்லாம் வாங்குறதுல சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்தும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கணும்னா இந்த சந்திர கிரகண நாளில் வீட்டில் இருக்கிற பெண்கள், குடும்பத்துக்கே நல்லது. இது வந்து அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் இதை செஞ்சிட்டாங்கன்னா குடும்பத்துக்கே, டோட்டல் ஃபேமிலிக்குமே நல்ல பலனினை கொடுக்கக்கூடியதாக அமையும். அதனால் வீட்டில் இருக்கிற பெண்கள் அவர்களுடைய கையால், அந்த கையால் உள்ளங்கை ரொப்ப அந்த உப்பை அள்ளி உப்பு பாத்திரத்தில் கொட்டி வைங்க. இந்த சந்திர கிரகண நேரத்தில் அள்ள அள்ள குறையாத அளவுக்கு செல்வகடாட்சம் உங்களுக்கு கிடைத்திடும். ஆடை ஆபரணங்கள் வந்து சேர்ந்திடும், லக்ஷ்மி கடாட்சமும் ஏற்படும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.